உறுப்புல ஒரு உறுப்பு கொடுத்து வந்து நாங்கள் ஒரு சிறுநீரகத்தில் ஒரு சிறுநீரகம் கொடுத்துட்டான். நான் இந்த கடன் கட்டுறதுக்கு நான் காசு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். என்ன போல நிறைய தாய்மார் இப்படி கொடுத்து செய்வின மண்டி இல்லை. எத்தனையோ குடும்பம் இவியலால சீரழியுது. வட்டிக்கு வட்டி வட்டிக்கு வட்டி என்று வேண்டி பையன்க்கு நான் சீட்டு போட்டு ஏமாந்துட்டேன். அவன் இதை சீட்டு கட்டினான். அவன் எனக்கு 10.5 லட்சம் ரூபா சீட்டுல ஒன்று தரையில்லை. 4.40ல 3 சீட்டு தரையில்லை. கட்டு கட்டுன்னு சொல்லிட்டு அந்த காசுல ஒரு ரூபா காசு கட்ட இல்லை. கட்டின காசு இப்போ 4.40ல 2 சீட்டு இந்த கையில ஒரு ரூபா காட்ட இல்லை. எல்லாமே தாங்கள் வட்டிக்கு வட்டிக்கு அந்த போட்டு போட்டு என்னட்ட காசு எடுத்தவ. நான் ஒரு ஏழாதனா, என் புருஷனும் ஏலாதது, அவருக்கும் கால்கள் இயலாது, எனக்கும் இயலாது, நானும் மனசுகளால் பாதிக்கப்பட்டு இயலாது, எங்களால் எக்காரணத்துக்கும் இயலாது. இனிமேல் நான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன். என்ன போல நிறைய தாய்மார் பாதிக்கப்படுகிறார்கள். அவை எல்லாருக்கும் அதே நிலைதான் செய்யணும். என்ன ஒரு குடும்பம் இதால காட்டடைக்கு வந்து 3 பேரும் வந்துட்டு திருப்பி வந்த ஆளுக்கு வந்து அவற்றை உடம்பு நிலை என்ன ஆகுமென்று தெரியாது. அந்த பிள்ளையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போறதும் பாரதுமா தான் இருக்குது தன்னை புருஷன். அதே போல நிறைய பேருக்கு நிறைய சோதனைகள் நடக்குது. ஒருவருமே வீட்டில் ஒழுங்கா அவைகளால் அந்த குடும்பங்களால் சாப்பிடவே இல்லை. அந்த ரெண்டு குடும்பத்தாலையும் ஒரு நேரம் சாப்பிட இயலாது. வட்டிக்கு கிழமை வட்டி என்று கொடுத்து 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 அதில் சாப்பிட விடுற இல்லை. வீட்டு வாசல்ல போய் எவனோட போய் இருந்தாலும் வேண்டி தாங்க எங்கள்ட காசை, எங்களுக்கு என்ன செய்யறீங்களோ தெரியா, எங்கள்ட காசுகளை தாங்க, அவனுடைய போய் வேண்டி தாங்கண்டா. அப்படி மானத்தை கொடுத்து நாங்க காசு கொடுக்குற அளவுக்கு இல்லை. நான் அந்த வடியா இந்த இதை கொடுத்தேன் என்ன மன துணிவில். மற்ற எல்லாருக்குமே தங்க துணிவில கொடுக்கறதுக்கு வெள்ளமே இல்லை. எல்லாரையும் இதுல இருந்து ஒரு காவாந்து பண்ணி கொடுங்க. அதுதான் எனக்கு சொல்லு. வேண்டி தாங்க எங்கள்ட காசை, உங்களுக்கு என்ன செய்யறீங்களோ தெரியா, எங்கள்ட காசுகளை தாங்க, அவனுடைய போய் வேண்டி தாங்கண்டா. அப்படி மானத்தை கொடுத்து நாங்க காசு கொடுக்குற அளவுக்கு இல்லை. நான் அந்த வடியா இந்த இதை கொடுத்தேன் என்ன மன துணிவில். மற்ற எல்லாருக்குமே தங்க துணிவில கொடுக்கறதுக்கு வெள்ளமே இல்லை. எல்லாரையும் இதுல இருந்து ஒரு காவாந்து பண்ணி கொடுங்க. அதுதான் எனக்கு சொல்லு.
ஒன்றும் நடக்கூடாது.